ஆ நரேஷ், நான் கேட்டிருந்த ஃபைல்லாம் எங்கே Naresh? Karthik sir on the வேல இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க.
சார், எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு சார். இதோ எடுத்துகிட்டு வரேன், என் கேபினில் தான் வச்சுருக்கேன்.
ஆ ஓகே நரேஷ், கொஞ்சம் குயிக்காக எடுத்துகிட்டு வாங்க, கார்த்திக் சார் வந்துட்டு இருக்காங்க.
ஆ okay sir, sure.
ஆ Naresh, one second.
ஆ சொல்லுங்கள் சார்.
அந்த நந்தினி கார்மெண்ட்ஸ்க்கு லோடு அனுப்பணும் இல்லைங்களா, அதோட ஃபைல்ஸும் எடுத்துகிட்டு வந்துருங்க. கார்த்திக் சாருக்கு இன்னைக்கு சப்மிட் பண்ணிவிடுவோம்.
ஆ ஓகேங்க சார். அரவிந்த் சார், அந்த ப்ளூ ஃபைலும் பிங்க் ஃபைலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நந்தினி கார்மெண்ட்ஸோடது. நம்ம லோடு அனுப்புனதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்குது. இந்த ப்ளூ ஃபைல்ஸ் எல்லாமே மற்ற கார்மெண்ட்ஸ்து. இது நான் கையில் வச்சிருக்க டாக்குமெண்ட் மட்டும் கொஞ்சம் கார்த்திக் சார் தான் பார்க்கணும் சார்.
என்னாச்சு நரேஷ்? ஏன் ஏன் இப்படி தயங்கி தயங்கி சொல்கிறீங்க? என்னாச்சு? ஏதோ ப்ராப்ளமா அந்த டாக்குமெண்ட்ல?
ம் ஆமாங்க சார்.
என்னாச்சு நரேஷ், என்ன ப்ராப்ளம்? ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை நீங்கள்? கொடுங்க ஃபஸ்ட் அந்த டாக்குமெண்ட்டை. என்ன நரேஷ், நம்ம அனுப்பிச்ச லோடை மொத்தமாக ரிட்டர்ன் வந்திருக்கு. என்ன ஆச்சு இவங்களுக்கு? அவங்க கேட்டது நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க கேட்ட குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக தானே கொடுத்துருக்கோம் நம்ம. இதில் என்ன ப்ராப்ளமா அவங்களுக்கு?
சார், நம்ம எல்லாமே கரெக்டாக தான் சார் கொடுத்துருக்கோம். ஆனால் என்னன்னா 5 மினிட்ஸ் டிலே ஆனதுனால நாங்கள் லோடு எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிலேருந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க சார் இதை.
வாட்? என்ன நரேஷ், 5 மினிட்ஸ்க்கா? 5 மினிட்ஸ் தான் உங்களுக்கு பிரச்சனையாமா?
ஆமாம் சார், நான் ரீசன் கேட்ட இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தது அந்த 5 மினிட்ஸ் டிலேன்றது மட்டும் தான் சார்.
என்ன நரேஷ், சரி இது எப்போ ரிட்டர்ன் வந்தது? ஏன் என்கிட்ட இப்போ சொல்கிறீங்க?
சார், ஜஸ்ட் now, இப்போ தான் ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும் சார். இப்போ தான் ரிட்டனுக்கான மெயில் எனக்கு வந்தது. பார்த்த உடனே உங்ககிட்ட தான் சார் எடுத்துகிட்டு வரேன் ஃபஸ்ட்டு.
ஆ நரேஷ், கார்த்திக் சார் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி வெயிட் பண்ணுங்க, நம்ம அவர்கிட்ட பேசலாம்.
ம் ஓகேங்க சார். சார், எனக்கு இப்போ தான் இது தெரியும். அதனால கார்த்திக் சார் எதனா சொன்னாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சார்.
ஓகே ஓகே நரேஷ், நான் பார்த்துக்கிறேன்.
ம் ஓகேங்க sir.
Good morning sir.
Good morning sir.
Ah good morning. என்னாச்சு அரவிந்த்? Any problem? Naresh என்ன சொல்லுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க, வந்து உட்காருங்க சார். அப்புறம் நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ்னு சொல்கிறோம். அரவிந்த், நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் வாங்க போங்களா இல்லை வெளியில் எப்படியோ அப்படியே கூப்பிடுறா. ம் ஓகே கார்த்திக், நீ ஃபஸ்ட்டு வந்து உட்காரு, நான் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்கிறேன். அரவிந்த், உட்காரதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம், அது ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ம் கார்த்திக், நம்ம லோடு அனுப்பணும் இல்லையா, நந்தினி கார்மெண்ட்ஸு அந்த மற்ற கார்மெண்ட்ஸோட ஃபைல்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. நேற்றுக்கு ஒரு லோடு அனுப்பிச்சிருந்தோம், அந்த லோடு நமக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு கார்த்திக்.
நம்மது இது வரைக்கும் எந்த ரிட்டர்ன் வந்தது இல்லையே. என்ன ரீசன் மெயில் பண்ணீங்களா உங்களுக்கு?
சார், நம்ம மெயில் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களே மெயில் பண்ணிட்டாங்க சார்.
என்ன நரேஷ் சொன்னாங்க? என்ன ரீசன் போட்டிருந்தாங்க?
சார், 5 மினிட்ஸ் டிலேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க சார்.
What, 5 minutes டிலேவா? இதானா ரீசன்?
ம், ஆமாங்க சார்.
ஓகே அரவிந்த், ஏன் 5 மினிட்ஸ் நம்மளது டிலே ஆச்சு? நம்ம கரெக்டாக தானே பேக்கிங் எல்லாமே முடிஞ்சிச்சுல டைமுக்கு? நீங்கள் டைமுக்கு சென்ட் பண்ணியிருக்க வேண்டியது தானே? எதனால் 5 நிமிஷம் டிலே ஆச்சு? கார்த்திக், நம்மளது 5 மினிட்ஸ் கூட டிலேலாம் கிடையாது கார்த்திக். ஆக்சுவலாக சொல்லணும்னா 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம லோடு அவங்க ஆஃபீஸ்க்கு போய் சேர்ந்துருச்சு. ஆனால் அவங்க தான் ரீசனில் 5 மினிட்ஸ் டிலேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓ, இதனால் அவங்க டிலே ஆகாதது டிலே ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த லோடோட வேல்யூ எவ்வளோ? 18 லட்ச ரூபா மதிப்புள்ள லோடு கார்த்திக் அது. சம்திங் ராங்காக தெரியுதே அரவிந்த். என்னவா இருக்கும்? என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? சரி ஓகே அரவிந்த், நான் உங்களுக்கு மெயில் போடுறேன். ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க. அவங்கக்கிட்ட என்னன்னு பேசுவோம். ம், ஓகே கார்த்திக், கண்டிப்பாக போட்டுறேன். நரேஷ், நீங்கள் போங்க.
ஆ, ஓகேங்க சார்.
ஓகே விடு அரவிந்த். என்ன ப்ராப்ளம் தெரியல, அவங்கக்கிட்ட பேசலாம், பார்த்துக்கலாம். நான் அப்பாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேவா? ம், ஓகே கார்த்திக். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கவங்க. ஆனால் ஏன் திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, ஏதோ உள்ள யாரோ வந்திருக்காங்களோன்னு எனக்கு தோணுது கார்த்திக். கரெக்ட் அரவிந்த், உனக்கு என்ன படுதோ அதே தான் எனக்கும். ஓகே, நம்ம பார்ப்போமே, பார்ப்போம்.
Excuse me sir.
ஆ சொல்லுங்க நரேஷ், என்ன?
சார், உங்களை பார்க்க ஒரு மேடம் வந்திருக்காங்க. உங்களை அர்ஜென்ட்டாக பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்க.
அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்களா?
சார், இல்லை, அவங்க அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கல. பட் அவங்க உங்களை இப்போவே பார்த்தே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக நின்றுட்டு இருக்காங்க சார்.
யாரா இருக்கும்? சரி ஓகே, வர சொல்லுங்க. நான் வர சொன்னேன்னு சொல்லுங்க.
ஆ, ஓகேங்க சார்.
நீயா? உனக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்கக்கூடாது. நீ அப்பாயின்மெண்ட்டே இல்லாமல் வந்திருக்க.
என்ன கார்த்திக், என்னடா மது இங்க வந்து நிக்கிறாளேன்னு அதிர்ச்சியா இருக்கா? என்னடா மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு நம்ம பின்னாடியே சுத்திட்டு இருந்தாலே இப்ப நம்மள பேர் சொல்லி கூப்பிடுறாளேன்னு யோசிக்கிறியா?
ஐயோ மது, எப்படிம்மா இப்படிலாம் யோசிக்கிற? நீ மாமான்னு கூப்பிடலன்னு நான் வருத்தப்படுறேனோ? அப்படியெல்லாம் கிடையாது. சரி, நீ எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்க, அதை சொல்லு முதல்ல.
நான் ஏன் வந்தேன்னு கேட்டதே தப்பு, இதுல எதுக்கு வேற வந்திருக்கேன்னு கேக்குற?
என்ன உன் பிரச்சனை? எதுக்கு வந்த, அதை சொல்லு முதல்ல.
என்ன கார்த்திக், என்ன எல்லாம் மறந்துட்டியா? என்ன இல்ல உனக்கு ஏதோ இந்த அம்னீஷியா அந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் இருக்கா? ம்.
ஹலோ, என்னங்க உங்க பிரச்சனை?
ஏய், நீ யாருடா?
அரவிந்த், நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன். ஏய், இன்னொரு வாட்டி அவனை வாடா போடான்னு எதுனா பேசுன செவில் அந்த பக்கம் திரும்பிடும் பார்த்துக்க.
கார்த்திக், என்ன கார்த்திக், என்ன என்கிட்ட எகிர்றீங்களா?
ஏய், வாய மூடு. இப்போ எதுக்கு இங்கே வந்த? ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. சொல்லிட்டு முதல்ல இந்த இடத்துல இருந்து காலி பண்ணு.
ஹலோ, என்ன சார்? ப்ராப்ளம் வந்துட்ட உடனே எல்லாம் மறந்துட்டீங்களோ? உங்களோட கம்பெனிஸ்ல மோஸ்ட் ஆஃப் தம் கம்பெனிஸ்ல எனக்கு ஷேர்ஸ் இருக்குன்றத மறந்துட்டீங்களோ?
ஓ, நீ அந்த நினப்புல தான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியா? ஆமா, படிச்சிருக்கியா இல்லையா நீனு?
கார்த்திக்,
இன்னொரு வாட்டி நீ உன் வாயால என் பேரை சொன்ன, சொல்லாத, சொன்ன உனக்கு தான் கண்டம், பார்த்துக்க.
ஏய் ச்சே.
அது அந்த பயத்துல இரு, சரியா? அப்புறம் என்ன சொன்ன? இந்த கம்பெனியில் ஷேர்ஸு, பார்ட்னரு, பங்கு இதெல்லாம் இருக்கு. நீ போயிட்டு டாக்குமெண்ட்டை கரெக்டாக படிச்சுட்டு வாம்மா பாப்பா, போ. இல்லை உனக்கு படிக்க தெரியலன்னு வச்சுக்கோ, உங்கள் அப்பா இல்லை உங்கள் அப்பன் அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளு, அவன் சொல்லுவான். அப்புறம் வந்து என்கிட்ட எகுரு.
என்ன என்ன ஏதேதோ பேசிட்டு போற? என்ன கம்பெனிஸ்லாம் போயிட போகுதுன்னு பயத்துல வளர்றியோ?
ம், ஆமா, ரொம்ப பயமா இருக்குமா. ப்ளீஸ் ப்ளீஸ் என் கம்பெனியெல்லாம் விட்டுடுங்க ப்ளீஸுங்க. அடிச்சி போ. எந்தெந்த கம்பெனியில் உனக்கு ஷேர்ஸ் இருக்கு, எந்தெந்த கம்பெனியில் நீங்கள் பார்ட்னராக இருக்கிறீங்கன்னு முதல்ல உங்கள் அப்பனுக்கு ஃபோனை போட்டு கேளு. போடி.
இன்னும் ஒரு நிமிஷத்துல ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன் இரு.
போய் முதல்ல அதை கேட்டுன்னு வா போ. அப்புறம் பாப்பா, திரும்பி வரும்போது தனியாக வராது, வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் கூட்டிகிட்டு வாண்ணா, போ.
ஏய், என்னை ஒரு ஒரு வாட்டியும் நீ சீண்டிட்டு இருக்க, உன்னை விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
அடச்சி போ.
<laughs> நான் போறேன் கார்த்திக். எனக்கு இந்த கம்பெனியில் ஷேர்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் பார்ட்னராகவே இல்லைனாலும் பரவாயில்ல. இன்னைக்கு உனக்கு 18 லட்சம் ரூபாய் லாஸ். இனி வர நாட்கள் எல்லாம் உனக்கு லாஸ் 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 மட்டும்தான் ஆகும். நீ நஷ்டத்துக்கு மட்டும்தான் போயிட்டு இருப்ப, பார்த்துக்கிட்டே இரு.
ஓ, அந்த வேலை பார்த்தது நீங்கள் தானா? ஓ, எனக்கு லைட்டாக டவுட் இருந்தது. Okay okay okay. என்ன 18 லட்சம் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு உட்காந்துட்டு மூலையில் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுவேன் நினச்சியா? போடி, போய் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு. ஓ, என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணிக்கிறேன். போடி.
ரொம்ப ஃபீல் பண்ணுவ, பார்த்துக்கிட்டே இரு. வருத்தப்பட தான் போற. ஏண்டா இந்த மதுவை பகச்சிக்கிட்டோன்னு நீ வருத்தப்படுவ. நீ ஏன் வந்து என் காலில் விழுவ, பார்த்துக்கிட்டே இரு.
இப்போ நீ இந்த இடத்த விட்டு போறியா, இல்லை செக்யூரிட்டியை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள சொல்லவா? எது வசதி நீயே சொல்லு.
ஐயோ ச்சே.
என்ன கார்த்திக் இதெல்லாம்? நீ நினச்ச மாதிரியே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறதா இருக்க? இதெல்லாம் எதிர்பார்த்தது தானே அரவிந்த். பார்த்துக்கலாம் விடு, எதையும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். பார்த்துக்கலாம் விடு. சரி ஓகே கார்த்திக். சரி நான் போய் வேலை பார்க்குறேன். டேய் அரவிந்த், இதெல்லாம் நீ மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருக்காத. எனக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்ன்ட்டு. அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நான் மைண்டில் வச்சுட்டு தான் இருக்கேன். அதை நான் பார்த்துக்கிறேன். சரி நீ இதெல்லாம் போட்டு நினச்சிட்டு இருக்காத. அப்புறம் நேற்றே உன் ஆளை பார்க்க வரணும்னு நினச்சோம், முடியல. இன்னைக்கு போகிறோம் கன்ஃபார்மாக. ஓகே? சரிடா கார்த்திக், உன்ன மாதிரி தான்டா இருக்கணும். பிரச்சனையை அப்பத்திக்கப்போ மறந்துட்டு ஃபார்முக்கு வந்துட்ட பார். சரி. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நீ வந்து ஈவினிங் எங்கள் வீட்டுக்கே வந்துரு, அத்தை வீட்டுக்கே. ஏன்னா அங்கே தான் வரேன்னு சொல்லியிருக்கா ரித்து. ஓ அப்படியா? ஓகே ஓகே. நாங்களும் எங்கள் ஆளை பார்த்த மாதிரி ஆச்சு. டேய் சரியில்லடா பார்த்துக்க. என்னடா நீ எப்படி உன் ஆளை பார்க்க போறியோ அந்த மாதிரி தான்டா எனக்கும். என்ன அரவிந்த், ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளைக்கு தானே தெரியும். டேய் கேடி கேடி வேலை பார்க்காதடா. சரி சரி வந்துருங்க ஈவினிங், ஓகேவா? நீ கூப்பிடலைனாலும் நான் வந்துருவேன் என் மாமியார் வீட்டுக்கு. வர வர எனக்கு உரிமை இருக்கோ இல்லையோடா அந்த வீட்டில், ஆனால் உனக்கு தான் உரிமை ஏறிக்கிட்டே போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? டேய் வேணாண்டா. சரி ஈவினிங் பார்ப்போம், கண்டிப்பா வந்துரு, ஓகேவா? இன்னைக்கு ஏமாத்திடாத. ஏமாத்தவே மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன்னா என் ஆள் இன்னைக்கு வெளியில வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அப்ப நான் பார்க்கணும்ல எப்படியாவது. அதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம், ஓகே? அப்ப என் ஆளை பார்க்க வரல, உன் ஆளை தான் பார்க்க வர, கரெக்டா? என்ன மச்சான், தங்கச்சியை பார்க்கணும்ல மச்சான், அதுக்காக கண்டிப்பா வருவேன், நீ கவலைப்படாத. தங்கச்சியும் பார்த்துட்டு என் பொண்டாட்டியும் பார்த்துருவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. செம்ம ஆளுடா நீனு. சரி மச்சான், நான் கேபின் போகிறேன், ஓகேவா? ஓகேடா மச்சான், ஓகே போய் பாரு, வேலை பாரு.
எங்கடி இப்ப ரெண்டு பேரும் கிளம்பி நின்னுட்டு இருக்கீங்க? எம்மா ரித்து அக்கா வராங்கம்மா, நாங்க மொட்டை மாடிக்கு தான் போக போறோம், வேற எங்கேயும் போகல. ஒண்ணு மொட்டை மாடிக்கு போவோம், இல்லைன்னா பின்னாடி பக்கம் போய் உட்காருவோம், அவ்வளவுதான். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீங்க வெளியில போனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது ரெண்டு பேர் காலையும் உடச்சு அடுப்புல வச்சிடும் பாத்துக்க. என்ன மம்மி இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன மம்மி குறைச்சல் பாரு. அந்த ட்ரெஸ்ஸே குறைவா தாண்டி இருக்கு. எம்மா இதுதாம்மா ட்ரெண்டு, நைட் சூட் இது பேரு, சொல்லு பார்க்கலாம். நைட் சூட். அதை நீங்க கழட்டி போடுங்க, கறி துணிக்கு எத்தனை போய் வச்சிடலாம் இல்லையான்னு பாருங்க.
என்ன மச்சான் ரெண்டும் அவதாரமா நிக்குது? ஓ இப்பதான் உன் ஆளை இந்த மாதிரி குளத்துல பாக்குறியா? இது என்ன மச்சான் பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்கு. எங்க அத்தையை வெறுப்பேத்தனே பண்ணுவாளுங்க இவளுங்க ரெண்டு பேரும். என்ன மச்சான் சொல்ற?
ஏன் ஆளுமா? என்னது உன் ஆளுமாவா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு நீ வந்தது காமிக்காம அமைதியா இருந்து பாரு, உன் ஆள் என்ன பண்றான்னு. பாத்துருவோம்.
எம்மா, எதுக்கே நீ இப்படி பேசுறியம்மா? ஏம்மா, இப்ப நாளைக்கு நாங்க வெஸ்டர்ன் வேர் போடுவோம், அப்ப என்னம்மா பண்ணுவ? என்னதுடி விளக்க மாறலாமா போட்டு போவாங்க? எம்மா, அது விளக்க மாறு இல்லம்மா, வெஸ்டர்ன் வேர் சொல்லு. நீங்க எந்த விளக்க மாறாவது எடுத்து மாட்டி பாருங்க. நான் எடுத்துட்டு வந்த பாரு ஒரு விளக்கமாறு, அதை வச்சு ரெண்டு பேரும் பிச்சிருவேன் பிச்சு. அம்மா என்னம்மா எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆயிட்டு இருக்க? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னம்மா ஓட்ட உனக்கு? அப்படி கேளு அனன்யா, இந்த அம்மாக்கு ரசனையே இல்ல. ஆமாங்கடி, எனக்கு ரசனை இல்ல. வாங்கடி, நைட்டுக்கு சோத்துக்கு ரசம் கேட்பீங்கல்ல, அப்ப இருக்கு உங்களுக்கு. No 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 mummy no, சாப்பாடுல கை வைக்க கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு பாத்துக்க.
என்னடா நடக்குது இங்க? டேய் மச்சான், பாவண்டா என் மாமியாரு. இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கின்னு எப்படிதான் மேய்க்கிறாங்கன்னு தெரியலையே. பாத்துக்க மச்சான், என் அத்தை படுற அவஸ்தைய. உன் ஆள் அமைதியானவன் நினைச்சுட்டு இருக்கல நீனு. பாத்தியா உன் ஆளோட அல்சாட்டியத்தை? ஆமாண்டா அரவிந்த், வெளியில வந்தா பூனை மாதிரி இருக்கா, உள்ள பண்ற வேலைய பத்தியா? அவ்வளவும் கொழுப்பு மச்சான். எங்க அத்தை சமைச்சு போடுறாங்கல்ல, இவளுங்க ரெண்டு பேரும் உட்காந்தே தின்றாளுங்க பாரு, அந்த கொழுப்பு மச்சான்.
சரிம்மா எம்மா, இப்ப என்னம்மா சொல்ற? நாங்க வெளியில போவா இல்ல பின்னாடி போகவா இல்ல மொட்டை மாடிக்கு போகவா? இன்னும் கொஞ்ச நேரத்துல ரித்து அக்கா வந்துருவாங்க. சும்மா உட்காந்து நின்று எங்க கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காதம்மா. ஏன்டி சொல்ல மாட்டீங்க? நான் தான் உங்களை வம்பு இழுக்கிறேன்ல. ஏன்னா எனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை பத்தியா, பொழுது போகல, அதான் நான் உங்களை வந்து வம்பு இழுத்துட்டு இருக்கேன். அங்க பாட்டிக்கு உடம்பு முடியல, அவங்களுக்கு நான் கால் அமைக்க விட்டு தைலம் தடவி விடணும். போய் ஒழுங்கு மரியாதையா ஷிங்க்ல இருக்க சாமானை தேய்ச்சி போடுங்க போங்க. அம்மா என்னம்மா பாத்திரம்லாம் தேய்க்க சொல்ற? போம்மா, நாங்க ரித்து அக்கா வர போறாங்க, அவங்களோட விளையாட போறோம்.
சின்ன குழந்தைடி நீனு விளையாடுறதுக்கு.
வேணாங்கடி, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க. இப்ப விளக்கமாற எடுத்துட்டு வந்தேன், ரெண்டு பேரையும் பிச்சு எடுத்துரும் பாத்துக்கோங்க. ஏட்டி அனன்யா, அம்மா சொன்னதை செஞ்சிருவா. வா, நம்ம வேற வழி கிடையாது, போய் அந்த பாத்திரத்தை தேய்ச்சி போடுவோம். அப்போ அதுக்குள்ள ரித்து அக்காவும் வந்துருவாங்க. வா போலாம். ஆமாண்டி அக்கா. அக்கா என்ன ஆச்சு? எதுக்கு இவ அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறா? என்னத்தை பார்த்தாலோ? ஐயோ ஆத்தாடி, என்னங்கடி நான் சொல்றது கேட்காம அங்க இன்னும் வாயை பிளந்து பாத்துட்டு இருக்கீங்க? என்ன தேடி பாத்துட்டு இருக்கீங்க? அடடே, வாங்க தம்பி, வாங்க கார்த்தி தம்பி. அரவிந்த் எப்பப்பா வந்த? சொல்லவே இல்ல.
அத்தை, நாங்க சண்டை ஆரம்பிக்கும் போதே வந்துட்டோம்.
ஐயோ அப்பவேவா, மானமே போச்சு. ஐயோ ஐயோ.
நான் கரெக்டா தான் பேர் வச்சிருக்கேன். இவர் ரவுடி தான், ரவுடியே தான். என்ன அவ மினி ரவுடி, அவங்க அக்கா தான் பெரிய ரவுடி.
வாங்க தம்பி வாங்க, நீ நின்னுட்டே இருக்கீங்க, வந்து உட்காருங்கப்பா. அரவிந்த் வாப்பா, நீயும் வந்து உட்காரு வா. ஏட்டி கழுதைகளா, உள்ள போய் ஒழுங்கு மாதிரியா துணியை மாத்துங்க போங்க. ஆ சரிம்மா. ம் ஆமாம்மா. ஏட்டி அக்கா ஓடியாந்துரு, ஓடிடுவோம்.
என்ன மச்சான் இந்த ஓட்டம் ஓடுறாங்க? ஆமா கார்த்திக், நான் மட்டும் வந்தா பரவாயில்லையே, நீயும் வேற வந்திருக்கல்ல, அதான் இந்த ஓட்டம் ஓடுறாங்க.
அரவிந்த் வாப்பா, தம்பி வாங்க உட்காருங்க.
ஆ அதோ வரேன் அத்தை. அத்தை கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ஐயோ நான் ஒருத்தி இவ்வளவு கிட்ட கத்திக்கிட்டு இருந்ததுல உங்களை கவனிக்காம விட்டுட்டேன்ப்பா. உட்காருங்க உட்காருங்க, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். என்னப்பா இங்க வந்துட்டீங்களா? நான் அங்க ஹால்ல தேடிட்டு இருக்கேன், எங்கடா உட்கார வச்சுட்டு போனுமே பிள்ளைங்களா ஆளை காணமேன்னு.
ஆமா அத்தை, அங்க கொஞ்சம் வெக்கையா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதான் சரி காத்தோட்டமா இருக்கட்டுமே இப்படி பின்னாடி இட்டுன்னு வந்துட்டேன் அத்தை.
ஆமாப்பா, இப்போ மாறி மாறி வருது பாரு சீசனு. வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. என்னத்த சொல்றது, வெக்கையா தான் இருக்கு. கார்த்தி தம்பி இந்தாங்கப்பா காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ thanks aunty.
இந்த அரவிந்த். என்ன கார்த்தி தம்பி திருப்ப நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க, அதிசயமா இருக்கு.
ஏன் ஆண்டி வரக்கூடாதா?
அப்படி எப்படிப்பா நான் சொல்லுவேன், இந்த ஊருக்கு வந்த புதுசுல வந்தது எங்க வீட்டுக்கு, அதோட இப்பதான் வரீங்க பாருங்க, இது உங்களுக்கு நியாயமா படுதா?
அத்தைக்கு ஒண்ணுமே தெரியாம பேசுறாங்க. அவன் எத்தனை வாட்டி இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டான், இது இந்த அத்தைக்கு தெரியல. அப்படிலாம் இல்லை ஆண்டி, கொஞ்சம் வேலை பிஸியா இருந்தேன், அதான் வர முடியல.
சரிப்பா சரிப்பா, நான் சும்மா தான்ப்பா கேட்டேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வீட்டு பக்கம் வந்து போப்பா.
அத்தை நீங்க சொல்லவே வேணாம், அவன் இப்பவே அதானே பண்ணிட்டு இருக்கான். வந்துடுவோம், வந்துட்டா போச்சு. அத்தையே சொல்லிட்டீங்க வராமலா?
இது எவ்வளவு அழகா இருக்கு. அதை விட்டுட்டு நீ ஆன்டி ஆன்டின்றியப்பா, இனிமே அத்தனே கூப்பிடுப்பா, எவ்வளவு அழகா இருக்கு.
ஐயோ இந்த அத்தை புரிஞ்சுதான் பேசுறாங்களா புரியாம பேசுறாங்களான்னு தெரியலையே. அவனுக்கு இவங்களே பாயிண்ட் எடுத்து தராங்களே. அவன் சும்மாவே மாமியாரு மாமியாருங்கிறான். இவங்க வேற அத்தைன்னு கூப்பிட்டு சொல்லிட்டாங்களா, இனி அவனை கையில பிடிக்க முடியாது. டே கார்த்தி, உன் காட்டுல தாண்டா மாலை. அதுக்கு என்ன அத்தை, அத்தைனே கூப்பிட்டுட்டா போகுது. நானே ரொம்ப நாள் அப்படிதான் நினைச்சேன், சரி நீங்க எதனா தப்பா எடுத்துப்பீங்களோன்னு.
நான் ஏன் தம்பி அப்படி எடுத்துக்க போறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ இனிமே அப்படியே கூப்பிடு என்ன.
கண்டிப்பா அத்தை. அத்தை
அரவிந்த்.
இல்லத்த, இந்த ஏரியால நானும் இருக்கிறேன், ரிஜிஸ்டர் பண்றேன் நான் இருக்கிறேன்ட்டு. இல்ல வந்ததுல இருந்து கார்த்திக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்களே.
இல்லப்பா, கார்த்தி தம்பி எப்பயோ ஒரு கதைன்னு நம்ம வீட்டுக்கு வராங்க, அதான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சரி சரிங்க அத்தை. சரிங்க அத்தை, எங்க இவளுங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, என்ன பண்றாளுங்க உள்ள?
இந்த துணி மாத்திட்டு வரேன்னு போறானுங்க, இன்னும் ஆளை காணோம். இந்த இருப்பா, நான் போய் அனுப்பி விடுறேன்.
சரிங்க அத்தை. என்ன மச்சான் இப்ப மனசுக்குள்ள அப்படியே ஒரே பட்டாம்பூச்சா பறக்குமே. Of course definitely. எங்க அத்தையே அவங்க வாயால அத்தைன்னு கூப்பிட சொல்லிட்டாங்க, இதை விட வேற என்னடா வேணும்? உன் காட்டுல தாண்டி மழை, என்ஜாய் பண்ணு.
ஏ ஹாய் மாம்ஸ்.
ம், வா வாயாடி.
அப்புறம் சொல்லுங்க மாம்ஸ், என்ன இந்த பக்கம் திடீர் வரவு?
ம், சும்மாதான் நிம்மி.
சார் ஒன்றும் சும்மா இந்த பக்கம் வர மாட்டீங்களே, என்ன விஷயம்? யாரை பார்க்க வந்தீங்க?
ஆமா, யாரை பார்க்க வந்தேன்னு விட்டா அது வேற சொல்லணுமா என்ன தனியா? ஏன் வாயாடி, உனக்கு தெரியாது?
அதெல்லாம் தெரியும் மாம்சே, ஆனாலும் மாம்ஸ் வாயால கேட்கும் போது அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான்.
ஏ வாலு, சத்தம் போடாம கத்தாம பேசு வாலு, அப்புறம் உங்க அம்மா காதுல விழுந்துற போகுது.
அம்மாவே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு போனாங்க? அத்தைன்னு கூப்பிடுனாங்க. அப்ப இவர் அத்தை கூப்பிடுறாங்கன்னா அப்ப அத்தை பொண்ணுங்க நாங்களும் என்ன வேணும், முறை தானே? அப்ப அவர் எங்களுக்கு மாம்ஸ் தானே?
ம், அப்படி சொல்லு மச்சிஞ்சி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் மாம்ஸ், எதுக்கு திருத்திருப்புன்னு வந்தீங்க?
இது என்னம்மா கேள்வி? என் ஆளை பார்க்கறதுக்காக வந்தேன், தப்பா?
ஆளை பக்கம் வந்ததெல்லாம் தப்பு இல்லை, நேரங்காலம் தெரியாம வந்துட்டீங்க, அதான் தப்பு.
சரிம்மா, மன்னிச்சுக்கோ. எங்க என் ஆள் எங்க?
அது ஒன்றும் இல்லை மாம்ஸ், பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால வெக்கம் விட்டு போகலை, அதனால வீட்டுக்குள்ள இருந்து அவ வெளியில வரல. அனன்யா, நிம்மி, எங்க இருக்கீங்க? என்ன மாம்சே, உங்க ஆளு வந்துட்டாங்க போல இருக்கே.
ம், அவளுக்காக தானே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ வரா பார்.
சரி சரி, கவலைப்படாத, வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? அக்கா ரித்தாக்கா இங்க பின்னாடி இருக்கோம், வாங்க.
என்ன மச்சான், ஏதோ ஸ்கூல்ல மிஸ்ஸ பார்த்த ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்து அட்டென்ஷன்ல நிக்கிற?
ஆமா மாம்சே, என்ன இப்படி பயப்படுற ரித்தாக்காக்கு?
ஏ வாலு, இதெல்லாம் பயம்லாம் ஒன்றும் இல்லை, அவன் தான் கலாய்க்கிறான்னா நீயுமா? ம்.
வாங்க ரித்தாக்கா, ஏன் அங்கே நிக்கிறீங்க, வாங்க. வரேன் நிம்மி.
ஏ வாலு, அவ தான் வந்திருக்கால, கொஞ்சம் தள்ளி நில்ல.
ஐயோ சரியில்லை மாம்சே, நீனே பாத்துக்க. சரி சரி, நான் வழி விட்டு போறேன். நாங்க வழி விட்டதுனாலதான் ரித்தாக்காவே வந்திருக்காங்க. எழுதி வச்சுக்க மாம்சே.
என்னம்மா நிம்மி இப்படி கழட்டி விட்டுட்டான் ஆள் வந்தோடனே?
அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறது இல்ல மாம்சே, விட்டுருங்க விட்டுருங்க. சரி, அவரை சொல்றீங்களே, இப்ப நீங்க மட்டும் என்ன பண்ண போறீங்களா?
சே சே, தப்புமா நிம்மி, இந்த மாமா அப்படி பண்ண மாட்டேன், எப்பவுமே உன்னை என் கூடவே வச்சிருப்பேன்.
பார்க்க தானே போறேன் மாம்சே, பாக்குறேன் பாக்குறேன். அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே,
என்ன நிம்மி, என்ன நடக்குது இங்க? எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பான்னு பார்த்தாக்கா அவனே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருக்கான்.
இவர் மட்டும் யோகியம் என்ன ஆ? அப்படிதானே?
என்னம்மா டக்குன்னு மாமாவை இப்படி சொல்லிட்ட?
என்ன மாம்சே, உண்மையை தானே சொன்னேன். இன்னும் ஆள் வரல, வந்தா இங்க மட்டும் என்ன வாழுமா? இதே தானே?
அது லைட்டா தான், இவன் அளவுக்குலாம் இல்லையே. அவன் என்னையே மிஞ்சிருவான் போல இருக்கே.
ஓ, நம்பிட்டோம் நம்பிட்டோம். நீங்க அவங்கள மிஞ்சுறீங்க, அவங்க ஒண்ணும் உங்களை மிஞ்சல. நேத்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டா அனன்யா.
என்ன நிம்மி சொல்ற? எல்லாத்தையுமே வா?
எல்லாத்தையும் தான் சொல்லிட்டா.
ஆ, நீ பொய் சொல்ற நிம்மி, அப்படிலாம் அவ சொல்ல மாட்டா.
அட என்ன மாம்சே, ஆ, அவங்க உங்களை ஹக் பண்றதும் நீங்க அவங்கள ஹக் பண்றதும் என்ன மாம்சே?
அடி பாவி, எல்லாத்தையும் உளறி வச்சிருக்கிறாளே, இவளை என்ன பண்றது? என் மானமே போச்சு என் மச்சன்ச்சி முன்னாடி.
என்ன மேம், மானம் போச்சு இந்த மைண்ட் வைஸா?
அதான் போயிடுச்சு. இனிமே மைண்ட் வைஸ் மட்டும் நினைச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சரி நிம்மி, அவங்கள கொஞ்சம் எழுப்பு நிம்மி, ரெண்டு பேரும் மூழ்கிட போறாங்க.
ஆமா மாம்சே, நம்ம பேசுறது அவங்கள விட்டுட்டோம் பத்தியா? இரு இரு, நான் எழுப்புறேன். <clears throat> அக்கா, ரித்து அக்கா, மாம்சே, யோ.
ஆ, சொல்லுமா நிம்மி.
ஆ, சொல்லு நிம்மி. ஓ, இப்பதான் நாங்க இருக்கிறதே கண்ணுக்கு தெரியுதா? இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்? அது சும்மா பேசிட்டு இருந்தோம் நிம்மி. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க. ஓ, கண்ணால பேசிட்டு இருந்தீங்க. Right right right. ஏன் மாம்சே, எதுக்கு ரித்து அக்கா வர வச்ச? கார்த்தி மாமாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதானே? நீ பாட்டு பார்த்துட்டே இருந்தா எப்படி? அவருக்கு எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்க போற?
ஆமா ஆமா நிம்மி, சாரி, ஏதோ ஞாபகத்தை விட்டுட்டேன். ஆமா மச்சான், நீங்க இப்ப ஏதோ ஞாபகத்துல தான் இருக்கிறீங்க, தெரியுது தெரியுது.